ஹாய் கைஸ், Jugi's Viewல இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எக் பொடி மாஸ்னால ஜென்ரலாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா வந்து காஞ்சக்கப்புறம் அது கூட வந்து கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடுகு போட்டு பொரிஞ்சக்கப்புறம் ஒரு சின்ன கப் அளவு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து போட்டுட்டு நம்ம வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறப்போ நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் நல்லது. இப்போ இது கூட வந்து ஒரு 4லேருந்து 5 கருவேப்பிலை இலையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து தீச்சிட வேண்டாம். நம்ம வந்து ஓரளவுக்கு கலர் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு பெரிய கப் அளவு வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் முள்ளங்கியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வந்து சாம்பாரில் போடுவோம், அந்த மாதிரி நிறைய இதில் நம்ம போட்டு செய்வோம், பொரியலாகவும் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். முள்ளங்கி போட்டுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். காய் போட்டோடனே நம்ம வந்து கொஞ்சம் வதங்க விட்டுடலாம். இப்போ இது கூட வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். பெருசாக எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே கிடையாது. சிம்பிளான இதை வச்சு நம்ம டக்குன்னே நம்ம பண்ணிடலாம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம கொடுக்குறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுங்க, ட்ரை அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவும் குறைச்சிக்கவும் செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட வந்து ஒரு 1/2 கப் அளவு தண்ணியை விட்டுட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே எண்ணெயில நம்ம இது பண்ணலை, கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் வேக வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ தண்ணியை விட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் இல்லை 7 நிமிஷத்துக்குள்ளேயும் வந்து வெந்துடும் முள்ளங்கி. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கிலாம் நல்லாவே வந்து வெந்துருச்சு. அந்த தண்ணியுமே வந்து நல்லா வத்திருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. ப்ளஸ் முள்ளங்கியும் வதங்கிருச்சு இல்லைங்களா. இப்போ இது வந்து ஓரமாக நம்ம தள்ளிட்டு இது கூட வந்து 2 முட்டையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, 3 இல்லை 4 அந்த மாதிரி. ஸோ எனக்கு இது 2 முட்டை வந்து போட்டால் போதும்னு சொல்லிட்டு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த முட்டைக்கு தேவையான உப்பை வந்து நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியலில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஃபஸ்ட்டு அது ட்ரை ஆகட்டும். இப்போ கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியலோட மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையுமே வந்து முட்டைக்கு வந்து கோட் ஆகுற மாதிரி. இப்போ இது கூட வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். கிளறி விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சிம்பிளாக தான் இருக்கும், பட் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது காரக்குழம்புக்கு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா முள்ளங்கிலாம் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ரேடிஷாக. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் நான் திரும்ப உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.